ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நிறைய வாஸ்து தோஷத்துக்குண்டான பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் வாஸ்து தோஷம் நீங்க நார்மலாகவே ரெகுலராகவே என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாசல் படிக்கு நேராக கம்பல்சரி வந்து வாசலுக்கு நேராக ஒரு கண்ணாடி ஒன்று அந்த செவத்தில் மாட்டிருங்க. அது வாசல் வாஸ்து தோஷத்தை நீக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுடைய நிலவாசலில் எலுமிச்சம்பழம், படிகாரக்கல், நெல்லிக்காய் இது மூணையும் கட்டிடுங்க. இது வாஸ்து தோஷத்தை நீக்கும். வீட்டு நிலவாசலில் காப்பர் கம்பி, நிலவாசலில் காப்பர் கம்பி பதிச்சிருங்க, வாஸ்து குறையை நீக்கும். அது மட்டும் இல்லாமல் இது செய்வனை தோஷம், சல்லிய தோஷத்தை கூட நீக்கும். அதுக்கடுத்து வாஸ்து பிரமிடு இருக்குது. வீட்டுடைய 4 மூலையிலையும் அந்த இடத்துடைய அளவில் டோட்டலாக 4 மூலையில் ஸ்கொயராக இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கொயரில் நீங்கள் கம்பல்சரி பிரமிடு பதிங்க, வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகும். இதை தாண்டி பெரும்பாலும் இந்த அக்னி மூலையில் மாடிப்படி கேட்டு இதெல்லாம் வச்சுருப்பீங்க, நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி அக்னி மூலையில் 2 கேட் இருந்ததுன்னா அந்த அக்னி மூலை அப்படிங்கிறது கம்பல்சரி அந்த தென்கிழக்கு மூலை இருக்கு இல்லைங்களா, அந்த தென்கிழக்கு மூலையில் உள்ள கேட்டை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி 2 கேட்டுனா ஒரு கேட் இருக்குங்களா, ஒரு கேட்டை எப்பயுமே லாக் பண்ணி வைங்க. அது வாஸ்து குறைய கொஞ்சம் நீக்கும். அக்னி மூலையில் வந்து கம்பல்சரி வாசல் படி வைக்கும்போது பெரும்பாலும் அந்த வீட்டில் கோபம் அதிகமாகுது, கணவன் மனைவி சண்டைகள் அதிகமாகிட்டு இருக்கு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இந்த எளிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுங்க. அல்லது இதை நான் வாஸ்து பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாஸ்து வகுப்பு வர பிப்ரவரி 16ஆம் தேதி இருக்குது. நேரில் வந்து கலந்துக்கணும், கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.